இந்த பிளான் வந்து அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் வந்து ஃப்ரண்டில் வராண்டா, அப்புறம் வராண்டாலேருந்து ஸ்டேர் கேஸ் எல் ஷேப்பில் போகுது. ரிசப்ஷன் எட்டேகாலுக்கு ஏழேகால் க்ளோஸ்டு. வராண்டாலேருந்து ரிசப்ஷனுக்கும் ஸ்டெப்ஸ் இருக்குது. ரிசப்ஷன்லேருந்து வீட்டோடைய சைடுக்கு போகிறதுக்கும் ஸ்டெப்ஸ் போட்டிருக்குது. க்ளோஸ்டு ரிசப்ஷன் தான், ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் அதுலேருந்து லிவிங் பத்துக்கு பதினாலு அடி. லிவிங்லேருந்து ஒரு சின்ன ஒரு ஆர்ச் ஓப்பனிங் கொடுத்து வந்து பெட்ரூம் வர்ற மாதிரி பத்துக்கு பன்னெண்டில் ஃப்ரண்டில் பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் ஒரு வார்ட்ரோபுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குது. அந்த வராண்டாவை நோக்கி விண்டோவும் இருக்குது. அந்த வாட்டர் ப்ரொவிஷன் அந்த ஸ்டேர் கேஸ் ஏறுற இடத்துல வருது. ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கும் நல்லாயிருக்கும். பெட்ரூமில் ரெண்டு விண்டோ இருக்குது. பெட்ரூமில் இருந்து டாய்லெட்டு, அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டு ஆறுக்கு அஞ்சு. அப்புறம் லிவிங்லேருந்து கிச்சன் பத்துக்கு ஒம்பது, குக்கிங் டேபிள் எல் ஷேப்பில் இருக்குது. அது போக கப்போர்ட்ஸ்லாம் போட்டிருக்குது. லிவிங்லேருந்து பின்னாடி பேக்யார்டு போகிறதுக்கு ஒரு பேசேஜு டோரும் இருக்குது. அதில் ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் ஆறுக்கு அஞ்சு இருக்குது. பின்னாடி இருபத்தி ரெண்டு அடி மூணு அங்குலம் இருக்குது. சைடில் ஸ்டேர்கேஸ் இருக்க சைடில் முப்பது அடி மூணு அங்குலம் இருக்குது. இதுதான் பிளானு. இதில் வந்து நம்ம எலிவேஷன் பார்க்கலாம். இந்த வீட்டோடைய எலிவேஷன் வந்து ஃப்ரண்டில் ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தா அந்த மாதிரி இருக்கும். ஃப்ரண்டில் கிளாஸ் அரை வட்டமாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி விண்டோக்கும் அதே ஃப்ரண்ட் டிசைனை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரண்டில் வராண்டா, ஏணிப்படி ஏறுறது, ஹேண்ட் கிரில் இருக்குது. அந்த விண்டோ வந்து ரிசப்ஷன் ஏரியாக்குள்ளே தான் தெரியுது. இப்போ இந்த சைடு பார்த்தோன்னா பெரிய கேட் போட்டு அந்த ஏணிப்படி ஏறுற பகுதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் தான், ஒயிட்டும் அந்த மாதிரி கிரே கலரும் கொடுத்துருக்காங்க. அந்த ஒயிட் கலரில் ஃபுல்லாகவே ஜல்லி ஸ்டக்கோ பிளாஸ்டிங்பாங்க, அதை ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அப்புறம் டாப் ஆங்கிளில் எடுத்திருக்காங்க. உள்ள அந்த ஃப்ளோர் பகுதி ஃபுல்லாக ஒரு டைல் ஒர்க் மாதிரி போட்டிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்லேருந்து பார்த்தா அந்த ரிசப்ஷன் ஏரியா, பேரப்பட்ட வால் ஏரியா எல்லாமே தெரியுது. இது இன்னொரு ஆங்கிள், டாப் ஆங்கிளில் பார்த்தா அந்த பெரிய கேட் வழியாக ஒரு கார் நிற்கிற மாதிரியும் போட்டு ரிசப்ஷன் ஏரியா, வராண்டா, ஹாலு எல்லாமே போட்டு கலர்லாம் போட்டிருக்கு. subscribe பண்ணுங்கள் சேனலை, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். த்ரீ மினிட்ஸில் வீடியோ முடிக்கிறதுனால ஷார்ட்டாக பேச வேண்டியிருக்கு.